ஒரு புதிய கனவு அப்படிங்கிற இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஜோசப் மடப்பள்ளி அப்படிங்கிறவருடைய கதையை பிபின் தாஸ் அப்படிங்கிறவர் அருமையாக இயக்கியிருக்காரு. இது ஒரு விடலை பொண்ணுடைய கதை. இது ஒரு மலையாள படம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சிந்து அப்படிங்கிற ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு இருக்கா. அவளுக்கு அவ விவரம் தெரியாத இருந்த காலத்திலேயே அவளுடைய அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க. அப்பா அம்மாவுடைய முகமே சிந்துவுக்கு ஞாபகம் இல்லை. சிந்துவை அன்பா அரவணைச்சி வளர்த்துக்கிட்டு வர்றது யாருன்னு பார்த்தோம்னா அவளுடைய அக்கா சுலு தான். சுலு வந்து சிந்துவை விட பத்து வயசு பெரியவ. தன்னுடைய பெற்ற மகளை போல சிந்துவை நினச்சி ரொம்பவே அன்பு பாராட்டி சாப்பாடு ஊட்டி தலையை வாரி குளிக்க வச்சு தூங்க வச்சு அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக அன்பாக சுலு வந்து தன்னுடைய தங்கச்சி சிந்துவை வளர்த்து வந்துக்கிட்டு இருக்கா. சுலுவும் நல்லா படிச்சிருக்கா. அவள் ஒரு கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் ஒரு நல்ல வேலையில் இருந்துக்கிட்டு இருக்கா. சுலு வந்து தன்னுடைய தங்கச்சியும் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறா. ஆனால் சிந்துவோ ரொம்பவே விளையாட்டுத்தனமாக இருக்கிறா. யார் என்ன சொன்னாலும் அதை நம்புறது, அதன்படி கேட்குறது அப்படின்னு இருக்கா இந்த பொண்ணு சிந்து. ஆனால் நல்லா படித்து எப்படியோ எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணிட்டா சிந்து. சிந்துவுடைய அக்கா சுலு வந்து கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் வேலை செய்கிறா இல்லையா, அவ கூட வேலை செய்யக்கூடிய வேணுகோபால் அப்படிங்கிறவரை காதலிச்சு வந்துக்கிட்டு இருக்கா சுலு. வேணுகோபாலுக்கோ யாரும் கிடையாது. ஆனால் நல்ல வசதி இருக்குது. வேணுகோபாலுக்கு திருமணம் ஆகாமல் நீண்ட வருடங்கள் ஆகுது, முப்பது வயசுக்கு மேலே ஆகுது. சுலுவை அவர் காதலிச்சு வந்தார் இல்லையா, கூட வேலை செய்கிற பணியாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சுலுவுக்கும் வேணுகோபாலுக்கும் எளிமையாக ரெஜிஸ்டர்ட் மேரேஜ் செஞ்சு வைக்கிறாங்க. இப்போ சுலுவும் வேணுவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. வேணுவுடைய வீட்டுக்கு சுலு வந்துடுறா தன்னுடைய தங்கச்சி சிந்துவை அழைச்சிக்கிட்டு. சிந்துவுக்கு அது புது இடமா இருக்குது. அவளுக்குன்னு ஒரு தனி ரூம் கொடுத்துருக்காங்க. நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் தொடர்ந்து தன்னையே சுற்றி சுற்றி வந்து கவனிச்சுக்கிட்டு இருந்த அக்கா சுலு இப்போ வந்து திருமணமானதால் புதுமண பெண்ணாக இருக்கிறதுனால தன்னுடைய கணவனோடையே நேரம் செலவழிக்கிறாங்க. கணவன் மனைவியாக அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, கொஞ்சி பேசிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதை பார்க்கறது சிந்துவுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. அவளுக்கு இதெல்லாம் புதுசாக இருக்குது. அவள் பெருசாக யார் கூடயும் பழகுனதில்லை. கணவன் மனைவினா இப்படி தான் இருப்பாங்களோ அப்படின்னு அவளுக்கு ரொம்பவே ஒரு க்யூரியாசிட்டியும் இருக்குது. அவங்கள கவனிச்சுக்கிட்டே இருக்கா. இந்த தருணத்தில் சிந்து பக்கத்து வீட்டு பெண் ஜீவா அப்படிங்கிற ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு கூட பழக ஆரம்பிக்கிறா. அக்காவும் மாமாவும் வேலைக்கு போன பிறகு அந்த பொண்ணு ஜீவா சரியாக படிப்பு வராமல் ஃபெயில் ஆகிட்டு வீட்டில் இருக்கிறா. அவளுக்கு காதலன் ஒருத்தன் இருக்கான். தொடர்ந்து அவன் பைக்கில் வந்து காதல் கடிதங்களையும் மோசமான புத்தகங்களையும் கொடுத்துட்டு போகிறான். அதை அந்த பொண்ணு ஜீவா படிச்சுட்டு அப்படியே சந்தோஷத்தில் மிதந்துக்கிட்டு இருப்பா. இந்த பொண்ணு சிந்து அவ கூட பேசும்போது சிந்துவுக்கும் அந்த மோசமான படங்கள் இருக்கக்கூடிய அந்த புத்தகங்களை கொடுத்து படிக்க கொடுக்குறா. அக்கா மாமா அப்படின்னு இல்லாமல் அவங்களுடைய பேச்சை தொடர்ந்து ஒட்டு கேட்குறது, ஜன்னல் வழியாக திருட்டுத்தனமாக அவங்க பழகிக்கிட்டு இருக்கிறத, பேசுகிறத, கொஞ்சி விளையாடிக்கிட்டு இருக்கிறத பார்க்கறது, அந்த சாவி துவாரம் வழியாக இரவு வேளைகளில் திருட்டுத்தனமாக சிந்து அக்காவையும் மாமாவையும் கவனிக்க ஆரம்பிக்கிறா. இதையெல்லாம் ஒரு தருணத்தில் அக்கா பார்த்துடுறா சுலு. சுலு உண்மையிலேயே ரொம்ப வேதனைப்படுறா. நாம் இப்படி தான் நம்ம தங்கச்சியை வளர்த்தோமா, எவ்வளவு அருமையாக வளர்த்தோம், ஏன் இவ இப்படி இருக்கா, எதனால் நம்மளோட தங்கச்சி இப்படி மாறி போனா, நாம் சரியாக அவளை கவனிக்க முடியலையா அப்படின்னு சுலு ரொம்பவே அழறா கணவன்கிட்ட. அதே தருணத்தில் சிந்துவுக்கு தொலைவில் இருக்க ஒரு ப்ரீ காலேஜ், அதாவது லெவன்த்து டுவெல்த்துன்னு நாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த காலேஜில் இடம் கிடைக்குது. ரொம்பவே மன வருத்தத்தோடு தான் சுலு தன்னுடைய தங்கச்சியை லேடிஸ் ஹாஸ்டலில் சேர்த்து விட்டா. வாரம் வாரம் வந்து தன்னுடைய தங்கச்சியை பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தா நம்ம சுலு. ஆனால் இந்த பொண்ணு சிந்து ரொம்பவே வெள்ளந்தியாக இருக்கிறது, சிரித்த முகத்தோடு எல்லார் கூடயும் விகல்பம் இல்லாமல் பழகிறது அந்த லேடிஸ் ஹாஸ்டல் வாட்ச்மேனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. தாமு அப்படிங்கிற ஒரு இளைஞன் அவன். அவன் வந்து இந்த பொண்ணை சொல்கிறான், நீ இப்படியே இருக்கணும், மற்றவங்க கூட சேர்ந்து கெட்டு போயிடக்கூடாது, நல்ல பொண்ணாக இப்படியே படித்து கல்லூரியை முடித்து உன் அக்காவுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு தாமு வந்து சிந்துவுக்கு அறிவுரை சொல்கிறான். சிந்துவுக்கு தாமுவை பிடிச்சிருக்கு, அவன் இளைஞனாக இருந்த காரணத்தினால. தாமு தன்னுடைய இளவயசு காதலை கூட நம்ம சிந்து கிட்ட பகிர்ந்துக்கிறான். நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன், அந்த காதல் தோல்வியில் முடிஞ்சு நான் என்னுடைய காதலியை இழந்துட்டேன். அவள் நினைவில் தான் நான் இந்த ரோஜா செடிகளை வளர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதில் பூக்கிற ரோஜாக்களை உனக்கு நான் தரேன், வெள்ளை ரோஜாக்களை நான் வந்து உனக்கு நட்புக்கு கொடுக்குறேன், நீ நல்லா படித்து நல்ல பொண்ணாக இருக்கணும் அப்படின்னு தாமு சொல்கிறான். அந்த ஒரு நல்ல நட்பு கிடைக்குது சிந்துவுக்கு. அதே தருணத்தில் சிந்துவுடைய ரூம்மேட்டான சோஃபி அப்படிங்கிற ஒரு இருபத்தஞ்சி வயசு பொண்ணு இருக்கா. நல்லா கவர்ச்சிகரமாக இருக்கா, கொழு கொழுன்னு இருக்கா. அந்த பொண்ணு ரிசப்ஷனிஸ்டாக இருக்கா. அவள் வந்து நம்ம சிந்துவை ரொம்ப அன்பாக பார்த்து அவள் தங்கச்சியை போல் பழகிறா. ஆனால் அவளுடைய அந்த கவர்ச்சியான உடையும் அவளை வந்து தொடர்ந்து பிக்கப் பண்ணிக்கிட்டு போகிற அவளுடைய காதலனான கில்பர்ட்டும் தான் ரொம்பவே கவர்ந்து இழுக்கிறாங்க நம்ம சிந்துவை. சோஃபியா வந்து கில்பர்ட் அப்படிங்கிற வீடியோ லைப்ரரி வச்சுருக்க ஒரு பணக்கார வீட்டு பையனை காதலிக்கிறா. அவன் கார் வச்சுக்கிட்டு இருக்கான். கில்பர்ட்டுடைய அறைக்கு அடிக்கடி சோஃபி போகிறது வழக்கம். ரெண்டு பேரும் உடலளவிலும் ஒன்றா இருக்கிறாங்க. அதன் காரணமாக சோஃபி கர்ப்பமாயிடுறா. ஆனால் கில்பர்ட்டு கல்யாணம் பண்ணிக்க விரும்பலை. அவன் நிறைய பெண்களோடு பழகக்கூடிய குணமுடையவன். அந்த தருணத்தில் நம்ம சோஃபி என்ன பண்ணுறா, அந்த குழந்தைய இல்லீகலாக கலைக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சு ஒரு மருத்துவச்சிக்கிட்ட போகணும்னு முடிவு பண்ணுறா. கூடவே கில்பர்ட்டும் வரான். ஆனால் சோஃபிக்கு துணையாக இருக்கட்டுமே அப்படின்னு சோஃபி என்ன பண்ணுறா, தன் கூட இந்த இளம் பெண்ணான சிந்துவை அழைச்சிக்கிட்டு போகிறா காரில், கில்பர்ட்டுடைய காரில். அங்கே சோஃபிக்கு கரு கலைக்கப்படுது. ரொம்பவே வலியால் துடிச்சு ஜுரத்தால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கா சோஃபி. அவளுக்கு தன்னுடைய வலியை யார்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு திருட்டுத்தனம். சிந்து மட்டும்தான் அவளுக்கு உதவியா இருக்கா. இப்போ அந்த கில்பர்ட் என்ன பண்ணுறான், சிந்துவை வந்து வலை போட்டு பிடிக்க ஆரம்பிக்கிறான். சிந்து கிட்ட வந்து பேசுறது, அவளை காரில் ஏற்றிக்கிட்டு போகிறது, கொஞ்சி பேசி அவளை வந்து பீச்சுக்கு அழைச்சிக்கிட்டு போய் பரிசு பொருட்களை வாங்கி கொடுக்கறது அப்படின்னு இருக்கிறான். சிந்துவும் மதிமயங்கி போயிட்டா. தன்னை ஒரு பெரிய மகாராணி போல நினச்சிக்கிட்டா, தான் ரொம்ப அழகாக இருக்கிறதா நினச்சிக்கிட்டா சிந்து. அந்த திருட்டுத்தனத்தில் அந்த பொண்ணு அந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாமல் கில்பர்ட் கூட பழக ஆரம்பிக்கிறா. அவனுடைய அறைக்கும் போக ஆரம்பிக்கிறா. பதினாறே வயது நிரம்பிய நம்ம சிந்து கில்பர்ட் கூட தவறு செய்கிறா. இப்படியே இரண்டு மாதங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த திருட்டுத்தனத்தால் இந்த பொண்ணு வார இறுதியில் கில்பர்ட் கூட பழக போகிறதுனால அவள் அக்கா வந்து அவளை பார்க்க வரும்போது அவள் அங்கே இருக்கிறது இல்லை, லேடிஸ் ஹாஸ்டலில். தன்னுடைய தங்கச்சி தன்னை வெறுத்து தான் தன்னை பார்க்காம எங்கேயோ வெளியே போய் ஒளிஞ்சிக்கிட்டா அப்படின்னு சுலு ரொம்பவே வருத்தப்படுறா. சோஃபி என்ன பண்ணுறா, சிந்துவை கேட்குறா, நீ எங்கே போகிற, வார கடைசியில் உன் அக்கா வந்தாங்களே அப்படின்னு கேட்கும்போது இந்த சிந்து என்ன பண்ணுறா, சோஃபியையும் எடுத்தெறிஞ்சு பேசி சரியாக பதில் சொல்லலை. அதன் பிறகு சோஃபி வந்து கவனித்து பார்க்கும்போது சிந்து வந்து அந்த கில்பர்ட் சொல்லக்கூடிய அதே நளினமான கவர்ச்சிகரமான வார்த்தைகளை பேசுறது, அந்த சென்ட்டு பூசிக்கிட்டு வர்றதெல்லாம் பார்க்கும்போது சோஃபிக்கு சந்தேகம் வருது. அதே தருணத்தில் லேடிஸ் ஹாஸ்டலில் இந்த பொண்ணு சிந்து வயிற்று வலியால் அப்படியே முடங்கி போய் படுத்து கிடக்கிறா. சோஃபிக்கு தெரிஞ்சிடுது சிந்து கர்ப்பமாக இருக்கிறா அப்படின்னு. அவ இரண்டு மூன்று மாதங்கள் கர்ப்பமாக இருக்கிறது தெரிஞ்சு சோஃபி ரொம்பவே வருத்தப்படுறா. நம்மால தான் இந்த பொண்ணு இந்த துன்பத்தை அனுபவிக்கிறா, ஒன்றும் தெரியாத பொண்ணு இந்த கில்பர்ட்டுடைய வலையில விழுந்துட்டாளே அப்படின்னு கில்பர்ட்டுக்கிட்ட போய் சண்டை போடுறா நம்ம சோஃபி. அப்போ கில்பர்ட் என்ன பண்ணுறான், அவனுக்கு இருக்கவே இருக்குது மருத்துவ வச்சு பணத்தை தூக்கி எறிஞ்சு இந்த சிந்துவுடைய கருவையும் கலைக்கலாம் அப்படின்னு அழைச்சிக்கிட்டு போகிறான் தன்னுடைய காரில். கூட வந்து சோஃபி வந்து துணைக்கு போகிறா. அந்த மருத்துவ வச்சு இந்த பொண்ணு பதினாறே வயசு இருக்கக்கூடிய பொண்ணுக்கிட்ட மோசமாக கர்ப்பத்தை கலைக்கணும், அந்த வளர்ந்த கர்ப்பத்தை கலைக்கிறதுக்காக அந்த பெண்ணுடைய உடலை கையாளும் போது அந்த பொண்ணு வலியால் தவிக்கிறா. அவளுடைய இரத்தப்போக்கு நிற்கவே இல்லை. லேடிஸ் ஹாஸ்டலுடைய அறைக்கு வந்த பிறகும் சிந்துவுக்கு இரத்தப்போக்கு நிற்காம ஜுரத்தால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கா. சோஃபி ரொம்பவே வருத்தப்பட்டு எப்படியோ கெஞ்சி கூத்தாடி ஒரு மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்குறா. அந்த மருத்துவமனையில் டாக்டர்லாம் திட்டுறாங்க, இந்த பொண்ணு பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப மோசமாக இந்த பெண்ணுடைய உடலை கையாண்டது யாரு, இந்த மாதிரி மருத்துவச்சிக்கிட்ட போய் கர்ப்பத்தை கலைக்கலாமா அப்படின்னு திட்டுறாங்க. இந்த பெண்ணு பிழைக்காது அப்படின்னு சொல்லிடுறாங்க. பயந்து போன சோஃபி சுலுவை பார்க்கறதுக்காக, அந்த சிந்துவுடைய அக்காவை பார்க்கறதுக்காக ஓடி போய் அவங்க அக்கா கிட்ட சொல்கிறா.
சொன்ன உடனே சுலுவும் சுலுவுடைய கணவனான வேணுகோபாலும் அந்த மருத்துவமனைக்கு ஓடி வராங்க தங்கச்சியை பார்க்கறதுக்கு. அங்கே வந்து பார்த்தா அந்த இடத்துல சிந்துவை காணலை. ஊரெல்லாம் தேடுறாங்க. அந்த பொண்ணு சிந்து ஏதாவது தற்கொலை செஞ்சிட்டாலோ தற்கொலை பண்ணிக்க போயிட்டாலோ அப்படின்னு தேடி அலையிறாங்க. வீட்டுக்கு மிகுந்த வருத்தத்தோடு திரும்பும்போது அங்கே வந்து அந்த வாசல்ல அப்படியே குற்றுயிரும் பாதி உயிரோடு இருக்கிறா சிந்து, விழுந்து கிடக்கிறா. சிந்துவை தூக்கி பெட்டில் படுக்க வைக்கும்போது சிந்துவுக்கு நீச்சி நினைவே இல்லை. அக்கா கிட்ட வார்த்தையால் மன்னிப்பு கூட கேட்க முடியாமல் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறா சிந்து. இப்போ அந்த பொண்ணுக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. என்ன பிரயோஜனம், வாழ்க்கையே இழந்துட்டா. அந்த கில்பர்ட்டு தலைமறைவாயிட்டான். சிறிது நேரத்திலேயே சிந்து இறந்து போயிட்டா வலியால துடிச்சு. சுலு வேதனையில் அழுதுகிட்டு இருக்கா, கண்ணுக்கு கண்ணா இமை போல வளர்த்த தங்கையை இழந்து. நன்றி.